ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமிபுத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது அட்சய வாஸ்து முறையில் பூஜை அறை எப்படி அமைக்கணும் அப்படின்றத பார்ப்போம். நிறைய இடங்களில் வீடை கட்டுவாங்க, கட்டிட்டு பூஜை அறை ஏதோ ஒரு காரணத்தில் வச்சுருவாங்க. அங்கே எங்கே இடம் இருக்கோ அது உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுருவாங்க. இது கரெக்டாக அப்படின்னா அது கரெக்ட் இல்லை. இன்னும் சில இடங்களில் இந்த மாடிப்படியெல்லாம் கட்டுவாங்க வீட்டுக்குள்ளே. அதை கட்டிட்டு அதுக்கு கீழே இடம் வேஸ்ட்டாக போகுது, அதுக்கு கீழே வைப்பாங்க பூஜை அறை. அதுவும் கரெக்ட் இல்லை. அது நிறையா அந்த கர்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த இடத்துல நிறையா வேலை செய்யும், அப்படி வைக்கக்கூடாது. இன்னும் சில இடத்துல வடமேற்கு திசையில் வச்சுருப்பாங்க. வடமேற்கு திசையை வச்சிங்கன்னா அங்கே மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இங்கே உருவாகக்கூடிய தன்மைகள் இருக்கும், மன சஞ்சலங்கள் உருவாகும். இன்னும் சில இடத்துல தென்மேற்கு மூலையில் வைப்பாங்க. தென்மேற்கு மூலையில் வைக்கிறதுன்ற அந்த உக்கிர தெய்வ வழிபாடத்தை அது குறிக்கும். அது பல இடங்களில் அது சாதகமாக இருக்காது. இன்னும் சில இடத்துல கிச்சனில் வச்சுடுவாங்க. அதாவது தென்கிழக்கு மூலையில் கிச்சனை வச்சுக்கிட்டு அங்கே வச்சுடுவாங்க. அங்கேயும் வந்து வைக்கக்கூடாது. தென்கிழக்கு மூலையிலையும் பூஜை அறை வைக்கக்கூடாது. அது வந்து ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அங்கே உருவாக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். வேறு எங்கே தான் வைக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. வேறு எங்கே வைக்கணும் அப்படின்னா நிறைய பேர் வீட்டு வாசல் இந்த வாசல் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. வாசல் அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் கிழக்கு வாசலோ தெற்கு வாசலோ மேற்கு வாசலோ வடக்கு வாசலோ வரும். வாசல் எங்கேனாலும் இருக்கட்டும், பட் அந்த பூஜை அறை அப்படின்றது உங்களுடைய வீட்டின் வடகிழக்கு திக்கை நோக்கி உங்கள் பூஜை அறை இருக்கணும். அதுதான் கரெக்டானது. ஏன்னா வடகிழக்கு அப்படின்றது அது ஈசான்ய மூலைன்னு சொல்லுவோம். இப்போ அந்த ஈசான்ய மூலையை நோக்கி பூஜை அறைன்றது இருக்கணும். அதை நோக்கி தான் உங்கள் விளக்கு தீபம் எரியணும் அப்படின்றது தான் கரெக்ட். இப்போ அது போல் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பூஜை அறை நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் நம்ம வடகிழக்கு திசையை நோக்கி வைக்கிறத விட்டுட்டு வடகிழக்குலேயே போய் பூஜை அறையை வச்சிட்டோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு ஒரு உதாரணமாக ஒரு திரைப்பட கதை இதை வந்து நம்ம காட்டலாம். இந்த படத்தில் இருக்கிற இந்த அகத்தியர் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாரத மாமுனியும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து ஒரு இதை நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஒரு குடியானவருக்கும் இந்த நாரதருக்கும் ஒரு இது வர மாதிரி, யார் வந்து ரொம்ப கடவுளை கும்பிட்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வரும். அப்போ இவர் போய் சொல்லுவார், அந்த குடியானவர் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தான் உங்களை கும்பிட்றாரு, நீங்கள் அவரை பெரிய பக்தர்னு சொல்கிறீங்க, நான் உங்களை சதா உங்களை தான் கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ கடவுள் என்ன சொல்லுவார்னா, அவர் அவருடைய வேலையை செய்கிறது தான் முக்கியம், அவர் செஞ்சுட்டு அந்த இதுலேயுமே என்ன ரெண்டு தடவை கும்பிட்றாரு, அது போதும் எனக்கு, நாள் பூரா என்னையே கும்பிட்டுட்டு வேலை செய்யாமல் இருக்கிறத நான் விரும்பலன்ற மாதிரி அந்த கதை அதை தான் நம்ம உணர்த்தும். இப்போ வடகிழக்குலேயே நீங்கள் பூஜை அறை வச்சிங்கன்னா பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்த காரணம் என்னென்னா கர்மா செய்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், கர்ம செயல். அப்போ அது எதுவுமே இங்கே நடக்காது.
இப்போ ரொம்ப பூஜை பண்ணிட்டும் இருக்கக்கூடாது. கடவுள் இருக்கார், கடவுளை நம்ம கும்பிட்டு நம்மளுடைய நம்மளுடைய கடமைகளை செய்கிறது தான் கடவுள் விரும்புகிறார். அதை நம்ம கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அவருடைய அனுகிரகம் என்றைக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததி மற்றும் அட்சய வாஸ்து முறைகளை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.